ஹாய் எவ்ரிவான், சாந்தியும் சமாதானமும் தங்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக. ஆரோக்கியமே செல்வம் என்ற துணைப்பொருளின் அடிப்படையில் உடலின் மொழி.
உடல் பற்றிய அறிவு. அதை நாங்கள் வந்து யார் எழுதுனா ஹீலர் உமர் ஃபாரூக் அவங்க எழுதினது தான். பொருளடக்கம் எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் உமர் ஃபாரூக் அவங்களோட இதை வந்து பார்ப்போம். அவர் என்ன, அவர் ஏன் வந்து இப்போ அவர் மெயினாக குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் நான் ரீட் பண்ணுறேன். ஆங்கில மருத்துவத்தின் அடிப்படை தத்துவமே இயற்கைக்கு முரணாக மனித உடலை இயந்திரமாக நினைப்பதுதான். ஆனால் நம் உடல் நோய்களை எதிர்ப்பதற்கான எல்லா கூறுகளையும் கொண்டுள்ளது. மனித உடல் பற்றிய புரிதல் நமக்கு இருந்தாலோ நோய்கள் நம்மிடம் நெருங்காது என்று உமர் ஃபாரூக் அவங்க கூறுறாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு உள்ளடக்கத்திலேயே. நம்ம அணிந்துரையை வாசிப்போமே. சமீபத்தில் நான் வாசித்த புத்தகங்களில் என்னை மிகவும் கவர்ந்த புத்தகம் உமர் ஃபாரூக் எழுதிய உடலின் மொழி. கவர்ந்த புத்தகம் என்று சொல்வதை விட முழுமையாக என்னை ஆக்கிரமித்தது அல்லது அன்றாடம் அதிலிருந்து ஒரு வரியேனும் நினைத்தே ஆகும்படி பாதித்த புத்தகம் என்று சொல்வதுதான் சரி. இலக்கியத்தில் ஆண் மொழி, பெண் மொழி, தலித் உரையாடல் எல்லாம் நாம் அறிவோம். உடல் மொழி பற்றியும் உடல் அரசியல் பற்றியும் கூட இப்போது பரவலாக பேசப்படுகிறது. இவர் சொல்ல வருவது இதுவெல்லாம் அல்ல. ஒவ்வொரு மனுஷியுடைய மனிதனுடைய உடலும் அவளோடு அவனோடு பேசிக் கொண்டிருக்கிறது. தேவைப்படும் நேரத்தில் அழுத்தமாக ஆவேசமாக கூட பேசுகிறது. ஆனால் நம் தேவைகளுக்காக கணினியின் மொழியை, பறவைகளின் மொழியை, மிருகங்களின் மொழியை கூட போராடி கற்றுக்கொள்ள தயாராக இருக்கும்போது நாம் நம் ஆரோக்கியம் குறித்து நம்மிடம் பேசும் உடலின் மொழியை அறிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். தூசியை உள்ளே அனுப்ப மறுக்கும் உடலின் எதிர்ப்பு குரலே தும்மல். திரிந்த பாலை வாந்தியாக பேதியாக வெளியேற்றுவது குழந்தையின் உடலின் மொழி என்று துவங்கும் இப்புத்தகம் விஞ்ஞானம் நமக்கு இதுகாரும் கற்றுத் தந்துள்ளது பல பாடங்களை தலைகீழாக போட்டு உடைக்கிறது. மிகவும் அடிப்படையாக நாம் சாப்பிடும் முறை பற்றி மிகப்பெரிய புரிதலை இந்நூல் நமக்கு வழங்குகிறது. எல்லா உடல் உபாதைகளுக்கும் நோய்களுக்கும் மூல காரணமாக இருப்பது நம் முறையற்ற உணவு பழக்கமே, உணவு முறையே என்று ஆணித்தரமாக நம் மனதில் நிறுவுகிறது. அதை ஆசிரியர் சொல்லியுள்ள விதம், அவர் அதை பேச பயன்படுத்தும் மொழி மிகச்சரியாக சொல்லவரும் உள்ளடக்கத்துக்கு பொருந்துகிறது. இப்படி அவர் சொல்லிட்டே போறாரு. அதுல ஃபாரூக் சொல்கிறார், மெல்லுதல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. வாயில் நீங்கள் மென்று சுவைக்கும் அந்த உணவின் தன்மை இரைப்பைக்கு அறிவிக்கின்றது. மிக எளிதான மென்மையான உணவை நீங்கள் மென்று கொண்டிருக்கும் போதே இரைப்பையில் அந்த எளிதான உணவை செரிக்க தேவையான அமிலம் தயாராகிறது. நீங்கள் கடினமான உணவை மென்று கொண்டிருக்கும் போது கடின உணவை செரிக்கும் தன்மையுடைய இரைப்பை தயாராகின்றது. முன்னே பின்னே ஒரு தகவலும் இல்லாமல் திடீரென கதவை தள்ளிக்கொண்டு நுழையும் விருந்தாளியாக இரைப்பையில் விழும் உணவை செரிக்கப்படாத இரைப்பை அதை என்ன செய்யும் அப்படின்னு அவர் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு வாசிச்சுட்டு இருக்கிறோம். அப்படி அவர்கிட்ட உள்ளடக்கம் மொழி அறிதல். முதலாவது அவர் போட்ட விஷயம் மொழி அறிதல். ஒவ்வொருவருக்கும் ஒரு மொழி இருக்கிறது. நம் தேவைகளை வெளிப்படுத்த, நம் உணர்ந்த பகிர்ந்து கொள்ள என்று பிறரோடு நமக்குள்ள தொடர்பை மொழியின் மூலமே நாம் ஏற்படுத்திக் கொள்கின்றோம். மனிதர்களின் அத்தியாவசியமான தொடர்பு சாதாரணமாக மொழி விளங்குகிறது. தன் தாய் மொழியை கடந்து பக்கத்து மாநில மொழிகள், தேசிய மொழி, உலக மொழி என நம் தேவைகள் பெருகிக் கொண்டே போகின்றன. மனித மொழிகளை தாண்டி நாம் வளர்கின்ற செல்ல பிராணிகளின் மொழிகளையும் அவற்றின் நடவடிக்கைகள் மூலமும் அறிந்து கொள்கின்றோம். ஒரு நாயினுடைய குரைப்பை வைத்துக் கொண்டே அதன் பல நோய்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். இன்னும் ஆடு, மாடு, கோழி, பூனை, கிளி என தொடரும் நம் வீட்டு பிராணிகள் மொழிகள் அவற்றின் செய்கைகள் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. ஒரு விவசாயி பறவைகளின் குரலையும் மண் வாசனையும் கண்டு மழையின் வருகையை தன் நுண் உணர்வால் அறிந்து கொள்கிறார். கேரளத்தின் கனிக்கொன்ன மரத்தின் வசந்தத்தை வைத்து அவ்வருடத்தின் மழை அளவை கணிக்கின்றார்கள் மக்கள். இப்படி தன் புற தேவைகளுக்காக புதியவற்றை கற்றுக்கொண்டு கொண்டே இருக்கின்றான் மனிதன். இன்னும் இயற்கையின் ஒவ்வொரு படைப்பிற்கும் ஒரு மொழி இருக்கிறது. அதன் இயல்போடு ஒன்றி வாழும் மனிதர்கள் அவற்றை அறிந்து கொள்கிறார்கள். உங்களுக்கு ஏற்பட போகும் ஒரு பெரிய நோயை சில வருடங்களுக்கு முன்பே ஒருவர் உங்களிடம் சொன்னால் என்ன செய்வீர்கள்? நீங்கள் சாப்பிடுகின்ற உணவு உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கை ஏற்படுத்தும் என்பதை சாப்பிடும் போதே அவர் கூறினால் என்ன செய்வீர்கள்?
நீங்கள் செய்து கொண்டிருக்கும் செயலை உங்கள் உடல் நலத்திற்கு கேடானது என்று முன்கூட்டியே அவர் எச்சரித்தால் எப்படி இருக்கும்? இப்படி சதா சர்வகாலமும் உங்கள் நலனில் அக்கறை கொண்டு வரப்போகிற உடல் ரீதியான ஆபத்துக்களை முன்பே அறிவித்து எச்சரிக்கை செய்யும் ஒரு நபர் உங்களுடன் இருந்தால் அவருடைய பேச்சை நாம் கேட்போமா, மறுப்போமா? அப்படி ஒருவர் நம் ஒவ்வொருவரோடும் இருக்கின்றார். அவர் தான் உடல். அவர் கூறுவதை நாம் புரிந்து கொள்வதுதான் உடலின் மொழி. நம் பொருளாதார தேவைகளை தரும் என்பதற்காக கம்ப்யூட்டர் மொழிகளை கற்க நாம் தயாராக இருக்கின்றோம். ஆயுள் முழுவதும் நம் உடலின் நலனை தீர்மானிக்கின்ற நம் உடலின் மொழியை நாம் அறிய முற்படுவதில்லை. நம் தேடல்கள் அனைத்தும் புறவயப்பட்டவையாக இருக்கின்றன. நம்மை தவிர உலகில் உள்ள அனைத்து பற்றியும் அறிய முயல்கின்றோம். ஆனால் நாம் அடிப்படையாக அறிந்திருக்க வேண்டிய உடல் அறிவியலை முற்றாக புறக்கணிக்கின்றோம். பிறந்த நிமிடம் முதல் இப்போது வரை நம்முடன் பிணைந்திருக்கும் நம் உடலுடன் நாம் பேசுகின்றோமா? அல்லது நம் உடல் நம்முடன் பேசுவதை உணர்கின்றோமா? உடல் மொழியை நாம் அறிவதன் மூலம் வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். நோய்களும் மருந்துகளற்ற வாழ்க்கையே வளமானதாகும். வாருங்கள், உலக மொழிகளை விட உயர்ந்த உடலின் மொழி கற்போம்.